Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் சனிக்கிழமை. இன்று ஆடி பெருக்கு என்பதனால் எல்லா விதமான நல்ல காரியங்களும் யாரிடத்திலும் கேட்க வேண்டாம். வீடு, நலம், எது சம்மந்தப்பட்ட தடைகள், சுபகாரிய பேச்சுகள் எல்லாத்திலும் தைரியமாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். முதலீடுகள் செய்வது கண்டிப்பாக ஏற்றத்தை தரும். ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பியுங்கள், கண்டிப்பாக விரைவில் விருத்தியாகும். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தாலே மற்ற எல்லா விஷயமும் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தைரியம் ஏற்படும், புதிய முயற்சிகள் ஏற்படும், வெற்றிகள் ஏற்படும், எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அற்புதமான காலகட்டம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. திடீரென்று தேவையில்லாத தகராறோ வார்த்தை பிரயோகமோ கூடவே கூடாது. தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்வது நன்மை தரும். குறிப்பாக யாருக்கும் ஆலோசனை கொடுக்கக்கூடிய இடத்திலிருந்து நகர்ந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் டக்கு டக்கென்று சிறு சிறு தடைகள் காணப்படுகிறது. பிள்ளைகள் விஷயத்தில் அற்புதம் காணப்படுகிறது. துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது சகலத்திலும் இருக்கக்கூடிய சிக்கலை தீருகிறது. உத்தியோகத்திலும் பயணங்களிலும் வியாபாரத்திலும் சிறிது அடக்கி வாசிக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் பழைத்து கொள்வார்கள். ஆவேசப்படக்கூடிய கடகராசிக்காரர்கள் வருத்தப்படுவார்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, எதிரிகள் விஷயம் அனுகூலத்தை பெற்றாலும் இன்று மதியம் ஒன்னே காலிலிருந்து ரெண்டு மணிக்குள்ளாக முழு சாப்பாடு ப்ளஸ் எலுமிச்சைப்பழ ஊறுகாய் வாங்கி கொடுப்பது விரயங்களை தகுக்கும். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்காகவோ நமக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு செலவு ஏற்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். லாபமான சூழ்நிலை, சந்தோஷமான சூழ்நிலை, எடுத்த காரியத்தில் ஜெயம், உத்தியோகத்தில் ஏற்றம், தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம், படப்படைப்பாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் தடைகள் தவிடுபடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயம் ஏற்றமான சூழ்நிலையும் சந்தோஷமான சூழ்நிலையும் அனுகூலத்தை தரும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகத்தில் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். புதிய அறிமுகம், சிறிது கவனம். உறவினர்கள் விஷயத்தில் அதிக கவனம். சிறிய வாக்குவாதங்கள் குடும்பத்திலும் உறவிலும் நட்பிலும் அது கெடுத்துவிடும். நல்ல விஷயங்கள் ஆரம்பிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். வளர்ச்சி என்பது வந்து கொண்டிருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் தீர்க்கமான முடிவு ஒன்று எடுக்கக்கூடிய நிர்பந்தம் இன்றைக்கு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சந்திராஷ்டம் இருந்தாலும் நல்ல விஷயங்களுக்கு ஒரு குறையும் காணப்படவில்லை. டக்கு டக்குன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றமும் அனுகூலமும் பெரிய அளவு நம்பிக்கையை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலமும் அனுகூலமும் உத்தியோகத்தில் ஏற்றத்தை பெறும். பயணங்கள் அனுகூலத்தை தரும். குடும்பத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய அளவு மனக்கசப்பையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தலாம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான சூழ்நிலையை பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆனந்தத்தின் அறிகுறி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தைரியமான அமைப்பு, புதிய முயற்சி, ப்ரமோஷன் தடைகள், உத்தியோக தடைகள், பயணங்கள் அனுகூலத்தை தரும். நல்ல தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல பேர் புகழ் கிடைக்கக்கூடிய நாளாக காணப்படுகிறது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். புது பொருள் சேர்க்கை அனுகூலத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்குன்ற ஏற்றங்கள் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். பிள்ளைகள் விஷயம் மனமிட்டு பேசுவது நன்மையை தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.